சென்னை அடையாறு இளைஞர் விடுதியில் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை சுமார் பதினோரு மணி அளவில் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு முன்னெடுத்து நடத்திய அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் மற்றும் பத்திரிகை ஆசிரியர்கள் அனைவரையும் அழைத்து கருத்து கேட்பு ஆலோசனை கூட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டது. அரசாங்கத்தால் தொடர்ந்து நசுக்கப்படும் சிறு பத்திரிகையாளர்களுக்கு பாரபட்சம் இன்றி அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு தொடர்ந்து பல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை முன்னெடுத்து தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி வருகிறது. எனவே பல பத்திரிகையாளர்களின் சங்க தலைவர்கள், பத்திரிகை ஆசிரியர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு அவர்களுடைய கருத்துக்களை கேட்கும் விதமாக இந்நிகழ்ச்சியை தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பு செய்தது. இக்கூட்டத்தில் வந்திருந்த சங்கங்களின் தலைவர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள் அவரவர்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். தமிழ்நாடு அரசை ஐந்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற தொடர்ந்து வலியுறுத்தப் போவதாகவும் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் தலைவர் திரு இளசை கணேசன் அவர்கள் உறுதியளித்தார். கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் திரு க குரு அவர்கள் சிறு பத்திரிகையாளர்கள், பெரு பத்திரிகையாளர்கள் என்று பேதம் இன்றி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் தங்கள் உரிமைகளை மீட்டெடுத்து தருவதே நம் அனைவரின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று அனைவரையும் ஊக்குவித்தார். பத்திரிகையாளர்களுக்கு முன்கள பணியாளர்கள் என்ற பெயரை மட்டும் அரசு கொடுத்துவிட்டு சிறு பத்திரிகையாளர்களை அரசு வஞ்சிப்பதாகவும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக சங்க பேதம் இன்றி அரசை சட்ட ரீதியாக அணுகுவோம் என்ற கருத்தை தமிழ்நாடு செய்தித்துறையினர் யூனியன் தலைவர் மூசா சிங்கத்தமிழச்சி அவர்கள் கூறினார். நூற்றுக்கும் மேற்பட்ட சங்க தலைவர்கள் மற்றும் பத்திரிகை ஆசிரியர்கள் பங்கு பெற்றனர்.
நமக்கு வேலை இல்லை, நம்ம பேசணும் வந்து பேசுறாங்க. யாருக்காக வந்திருக்காங்க?
அனைவரின் கருத்துக்களை கேட்ட பிறகு ஐந்தம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது.
அவங்களுக்காக. இன்னும் பத்திரிகையாளர்களுக்கு அரசு கார்டு வாங்கி
இக்கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் கருத்துகள் விவாதிக்கப்பட்டு ஐந்தம்ச கோரிக்கைகளாக அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்க வேண்டும், பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சட்டம் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றிட வேண்டும், பத்திரிகையாளர்கள் நலவாரிய குழு பத்திரிகையாளர் சங்கங்களை இணைக்கவும் அங்கீகாரம் வழங்கவும் குழுவில் சிறு பத்திரிகையாளர்கள் மற்றும் சங்கத்தின் பிரதிநிதிகளை சேர்க்க வேண்டும் எனவும், பத்திரிகையாளர்கள் அடையாள அட்டை வழங்கும் விதிமுறைகளை தளர்த்த வேண்டும் என்றும், அங்கீகார அட்டை, பிரஸ் பாஸ் ஆகியவற்றை பெற்ற பத்திரிகையாளர்கள் விவரங்கள் அரசு இணையதளத்தில் வெளியிட வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நேரடியாக முதலமைச்சரை நேரில் சந்தித்து மனு கொடுக்க உள்ளதாக தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் தலைவர் திரு இளசை கணேசன் அவர்கள் தெரிவித்தார்.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஒரே மாதிரியான அடையாள அட்டை வழங்க வேண்டும்.